அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. குரு பகவான் அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதி. அதே மாதிரி சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பேய்களின் அதிபதி. இது அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரம், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை குறிக்குதுங்க. தற்போது ஜூலை மாதத்தில் முக்கியமான கிரக பெயர்ச்சியில் சுக்கிர பகவானின் பெயர்ச்சியும் நடைபெறப் போகிறது. இது சில ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக அமையும். சுக்கிரன் ஜூலை மாதம் 7ஆம் தேதி 4:15 மணிக்கு கடகராசிக்குள்ள நுழைகிறாரு. இந்த பெயர்ச்சியால் தொழில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவும் சில விஷயங்களில் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் நடைபெறக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியின் இரண்டாவது மற்றும் ஒன்பதாவது வீடுகளை ஆளக்கூடிய கிரகம் சுக்கிரன் தற்போது 11வது வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியிடத்திலையும் சிறந்த முடிவுகள் உங்களால் காண முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றுவதில் 100% வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்களுடன் வெளிப்படைத்தன்மையுடன் நீங்கள் இருப்பீங்க. இதனால் அவர்களுடனான உறவு மேம்படுவதுடன் விரோதம், கலகம் ஆகிய விஷயங்களை பெரிதும் தவிர்த்து கொள்ள முடியும். எதிர்பாராத பண வரவும் செலவுகளும் சம அளவில் இருக்குங்க. உங்களுடைய பக்குவமான பேச்சு பகைவர்களையும் வெல்லக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்வீங்க. தங்கம், செப்பு பாத்திரம் முதலான வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான உணவு தானியங்கள் வாங்கி பத்திரப்படுத்தி வைப்பீங்க. அதே மாதிரி பிறருடைய தலையீட்டால் உங்களுக்கு பணியிட மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. சிலருக்கு உத்தியோக உயர்வும் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்கு.
மற்றவர்கள் உங்கள் மீது எடுக்கக்கூடிய பாதகமான முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் மனைவி மக்களுடன் மகிழ்ச்சி உலா சென்று வருவீங்க. சிலர் உங்களுடைய புகழுக்கும் கற்ற கல்விக்கும் பங்கம் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நடந்து கொள்வாங்க. அதை நீங்கள் திறம்பட சமாளித்தும் விடுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சில சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா கூடுதல் வசதிகளுடன் உங்களுடைய விருப்பப்படி வேறொரு வீட்டிற்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடாக இருந்தால் அதனுடைய மராமத்து பணிகள் வாயிலான செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட செய்யும். உங்களுடைய கையிருப்பை குறைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றம் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இன்பத்திற்கு குறைவு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு சருமத்தில் பாதிப்பு ஏற்பட்டு குணமாகலாம். தொழில் சம்பந்தமான ஆயுதங்களை வேலையின் போது சற்று கவனமுடன் கையாள பாருங்க. பெண்கள் அலுவலக வேலையுடன் வீட்டு வேலையையும் சேர்த்து கூடுதல் சுமை உண்டாக்கப்பெறும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் இருக்க வேண்டியது முக்கியம். பகைவர்கள் உங்களுடைய செயலாக்கத்திற்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. ஆனாலும் நீங்க அதற்கு சற்றும் மனம் தளர மாட்டீங்க. ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசித்து செலவுகளை செய்வீங்க. வீண் செலவு அப்படின்னு தெரிந்தும் பண நஷ்டத்தை எதிர்கொள்ளாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தன வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால செலவுகளை ஒதுக்கி வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கால தேவைக்காக சிறு தொகையை சேமித்து கொள்வீங்க. நீங்கள் போட்டு வைத்த திட்டத்தை திடீரென மாற்றுவீங்க. இது உங்களுக்கு பணம் முடக்கத்தை ஏற்படுத்தலாம். சிலருக்கு அரசாங்கத்திற்கு அபராதம் செலுத்த வேண்டிய நிலையும் உருவாகலாம். சிலர் உங்கள் மீது பொறாமையால் தலக்குனிவை ஏற்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபடுவாங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் எதிர்பாலினத்தவர் உங்களுக்கு உதவி செய்யவும் ஆரம்பிப்பாங்க. இது உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். தடாலடியாக சிலர் தான் வகித்து வந்த பதவியை துறந்து மாற்று சிந்தனையில ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவாங்க. பெண்கள் எதிர்ப்புகளை தக்க வைக்கும்படி சமாளிக்கக்கூடிய காலம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கல்வி தொழில்நுட்பம் சம்பந்தமான பணிகளில் இருக்கிறவங்க சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அமைய பெறலாம். அங்கு உங்களுடைய திறமைக்கு பாராட்டுக்கள் குவிய பெறும். நீங்களே உங்களுடைய திறமையை கண்டு வியக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது. எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது சற்று கவனத்துடன் உங்களுடைய பேச்சு இருக்கட்டும். அவர்கள் உங்களை பற்றி அவதூறாக பேசவும் செய்யலாம். காதலர்கள் நேருக்கு நேர் சந்தித்து மனம் விட்டு பேசுவாங்க. கடன் தொல்லைகள் அகலும். பகைவரை வெற்றி கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறக்கும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. மன அமைதிக்கு சிலர் மகான்கள் சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவீங்க. அவர்களினுடைய அருளை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. சிலர் சமய பெரியோர்களை வீட்டுக்கு அழைத்து உபசரித்து அவர்களினுடைய ஆசிகளையும் பெறுவாங்க. சிலர் கண் மருத்துவரை அணுகி உங்களுடைய பார்வையை சரி செய்து புதிய கண்ணாடிகள் வாங்கி அணிவீங்க. சிலருக்கு பித்தம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு அகலும். பயணத்தின் போது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இதனால களவு போகிறத தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு உபயோக மின் சாதனங்கள் வாயிலான செலவுகள் உண்டாக பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே சமயம் தொழில் சம்பந்தமாக கணவன் மனைவி வேறு வேறு இடம் அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். விரும்பிய இடத்திற்கு சிலர் பணியிடம் மாற்றம் வந்து சேருவாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகம் தொழில் சார்ந்து திடீர் பிரயாணங்கள் உண்டாகலாம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஆயுள் காப்பீடு, ரியல் எஸ்டேட், விவசாய துறையினருக்கு ஒரு லாபகரமான ஒரு காலகட்டம். அதே மாதிரி பல கவலைகள் மனதில் இருந்தாலும் ஏதோ இனம் புரியாத உற்சாகம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது தகவல் தொடர்புகளாலும் பயணங்களாலும் ஆதாயம் கிடைக்கும். மனதில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ நம்பிக்கை சற்று அதிகரித்து காணப்படும். திட்டமிட்டு காரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்களால் பலவிதமான நன்மைகளையும் ஆதாயங்களையும் அடைவாங்க. அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க பெறலாம். அரசு ஊழியர்களுக்கு துறை ரீதியான அங்கீகாரமும் அளிக்கப்படலாம். கணவன் மனைவி உறவுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே சமயம் அரசு பணிக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு ஒரு நல்ல தகவலும் கிடைக்கும். வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருந்து எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரலாம். கூடுதல் உற்பத்தியால் தொழில்துறையினர் ஆதாயம் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கேட்ட இடத்துல இருந்து பொருளாதார உதவி கிடைக்கும். நீங்களும் மற்றவர்களுக்கு பண உதவிகளையும் செய்வீங்க. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டவங்க அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். முதலீடுகளால் ஆதாயம் உண்டு. நீண்ட நாட்களாக அசையா சொத்துக்கள் விற்கிறதுல இருந்து வந்த தடங்கல்களும் அகலப்பெறும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். சுற்றம் சூழ உறவினர் வீட்டு விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கால்நடை கோழி பண்ணை நடத்துபவர்களுக்கு இந்த காலம் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி விவசாயம், கால்நடை, ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் கிடைத்து தொழில் விரிவாக்கம் செய்வாங்க. வாழ்க்கை துணையாலும் அவரது உறவினர்களாலும் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்.